ஓ பன்னீர்செல்வத்துடன் அமைச்சர் சேகர்பாபு சந்திப்பை நிகழ்த்தியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கக்கூடும் என தகவல் வெளியாகி வரும் நிலையில் இந்த சந்திப்பானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, வணக்கம். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்துடன் அமைச்சர் சேகர்பாபு சந்திப்பு ஏற்படுத்தியுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். ஓ பன்னீர்செல்வத்துடன் அமைச்சர் சேகர் பாபு சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சட்டப்பேரவை நிகழ்வுகள் நிறைவு பெற்ற பின் அமைச்சர் சேகர் பாபு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டிருந்தார். பேரவைத் தலைவர் அப்பாவு அறையில் சேகர் பாபு மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் ஆலோசனை மேற்கொண்டிருந்தனர். ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் பலரும் திமுகவில் இணைந்து வரக்கூடிய நிலையில் அமைச்சர் சேகர் பாபு ஓ பன்னீர்செல்வத்துடன் ஆலோசனை மேற்கொண்டது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கக்கூடும் என தகவல் வெளியாகி வரக்கூடிய நிலையில் இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அதிமுகவிலிருந்து விலகி தற்போது செயல்பட்டு வருகிறார். இருந்த போதிலும் கூட தொடர்ச்சியாகவே அதிமுக உறுப்பினராக இருப்பதாக தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் இந்த தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிப்பு வெளியாகும் என ஏற்கனவே அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துடன் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணைந்தனர். குறிப்பாக வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோரும் திமுகவில் இணைந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் திமுக நிலைப்பாடு எடுக்கக்கூடும் என தொடர்ச்சியாகவே தகவல் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூடி அதில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அடிப்படையில் தங்களுடைய அறிவிப்பு இருக்கும் என ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய சபாநாயகர் அறையில் தற்போது ஆலோசனை மேற்கொண்டது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் ஓ பன்னீர்செல்வத்திடம் திமுகவில் இணைவதற்கான அந்த பேச்சுவார்த்தை என்பது சேகர் பாபு மேற்கொண்டதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இருந்த போதிலும் கூட ஓ பன்னீர்செல்வத்தின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு பின் தான் நமக்கு தெரிய வரும். இருந்த போதிலும் கூட சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் சுமார் பதினைந்து நிமிடங்கள் ஆலோசனை மேற்கொண்டது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இதற்கு முன்னதாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த செங்கோட்டையனிடம் இதே போன்ற அந்த ஆலோசனை என்பது மேற்கொண்ட நிலையில்தான் தற்போது ஓ பன்னீர்செல்வத்திடம் மீண்டும் ஆலோசனை என்பது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் OPS திமுகவில் இணைவாரா அல்லது வேறு ஏதேனும் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது தற்போது இருக்கக்கூடிய நிலைப்பாட்டிலேயே தொடர்வாரா என்பது குறித்து இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிடுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நந்தினி, இந்த இருவரின் சந்திப்பு யார் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டது? ஏதாவது தகவல் கிடைத்ததா?
நிச்சயமாக இந்த சந்திப்பை பொறுத்தவரையில் பேரவைத் தலைவர் அப்பாவு அறையில் நடந்தது. குறிப்பாக சுமார் பதினைந்து நிமிடங்கள் வரை இந்த சந்திப்பானது தொடர்ந்தது. இந்த சந்திப்பில் இருவரும் திமுகவில் இணைவது தொடர்பாகவும் அதே போன்று தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டிருக்கலாம் எனவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தல் வரக்கூடிய நாட்களில் தற்போது இந்த சந்திப்பு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா உடன் மிக நெருக்கமாக இருந்தவர், பல்வேறு துறைகளில் அமைச்சராகவும் தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்தவர், மிக நீண்ட அரசியல் அனுபவம் உள்ள ஒரு மாபெரும் தலைவராகவே அவர் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்தாக தொடர்ச்சியாக இருந்து வருபவர். இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக அவருடைய ஆதரவாளர்கள் பலரும் திமுகவில் இணைந்து வரக்கூடிய நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் என்பது தொடர்ச்சியாக பரவி வருகிறது. இருந்த போதிலும் அது தொடர்பாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அவர் தரப்பில் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் இன்று சட்டப்பேரவை நிகழ்வுகள் முடிவு முடிவுற்ற பின் சபாநாயகர் அறையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். சுமார் பதினைந்து நிமிடங்கள் வரை இந்த ஆலோசனையானது நீடித்திருக்கிறது. இந்த ஆலோசனையில் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம், அதே போன்று ஓபிஎஸ்ஐ திமுகவில் இழுப்பது உள்ளிட்டவை தொடர்பாகவும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற தகவலும் தற்போது வெளியாகி வருகிறது. இருந்த போதிலும் கூட எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பதும் வெளியாகவில்லை. அந்த வகையில்தான் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது இன்னும் ஒரு சில நாட்களில் சென்னையில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பிறகாக தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பதாக ஏற்கனவே அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அந்த வகையில்தான் மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு பின் அவருடைய நிலைப்பாடு என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை அவர் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார் என்பது தொடர்பான அறிவிப்பு என்பது வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நந்தினி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.